வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு எந்தவிதமான மாற்றங்களை மற்றும் சந்தர்ப்பங்கள் வரப்போகிறது என்று பார்க்கலாம். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான மாறுதல்களை தரக்கூடியது. கிரக நிலைகள், வியாழன் பகவான், சனி பகவான், சூரியன் போன்ற கிரகங்களின் பாகுபாடுகளைப் பொறுத்து இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அனுபவங்களும் சவாலும் இருக்கும். வியாழன் பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் அனுகூலமான திருப்பங்கள் நிகழும். குறிப்பாக பணியில் முன்னேற்றம், புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். புதன் பகவான் உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் புதிய திட்டங்களை துவங்குவதற்கும் தொழிலை மேம்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். சனி பகவான் உங்கள் பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழில் மற்றும் பணியில் அதிக சிரமங்களை சந்திக்க நேரிடும். ஆனால் கடின உழைப்பின் மூலம் வெற்றியை பெறலாம். உங்கள் தொழிலில் முக்கிய மாற்றங்கள் இருக்கும். புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். உயர் அதிகாரிகள் அல்லது சக ஊழியர்களுடன் உறவுகளை கவனமாக பராமரிக்க வேண்டும். நீங்கள் கடினமாக உழைத்தால் உங்களுடைய முயற்சிகள் கிட்டத்தட்ட அக்டோபரின் முடிவில் அல்லது நவம்பர் மாதம் நன்மை தரும். தொழிலில் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய அவசியம் ஏற்படும். உங்கள் பொருளாதார நிலைமையில் சில சிக்கல்கள் வரலாம். எனினும் சிரமத்தை கவனமாக சமாளிக்க வேண்டும். கூடுதலாக உங்கள் முதலீடுகளை பொறுமையாக திட்டமிட வேண்டும். இந்த மாதம் சூரியன் உங்கள் ஏழாவது வீட்டில் இருக்கும். இது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழிலிலும் உறவுகள் மற்றும் பங்காளித்துவங்களை குறித்த மாற்றங்களை தரும். நீங்கள் புதிய கூட்டாளர்களை எதிர்பார்க்கலாம் அல்லது ஏற்கனவே உள்ள உறவுகளில் சிக்கல்கள் வரலாம். சந்திரன் உங்களின் மனநிலையை அதிகம் பாதிக்கும். எனவே மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தியானம் மற்றும் யோகா செய்வது உங்கள் மனநிலையை சீராக வைத்திருக்க உதவும். உடல் நலத்தில் முன்னேற்றம் காணப்படும். ஆனால் சித்திரை நட்சத்திரத்திற்கு பாதிப்பு இருக்கும் என்பதால் மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்தி நல்ல உணவு மற்றும் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். குடும்ப உறவுகளில் சில சிறு சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை சமாளிக்க உங்களுக்கு மனநிலை உகந்த வகையில் இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நெருங்கிய உறவுகளை வலுப்படுத்தவும் நேரத்தை செலவிடுங்கள். கணவன் மனைவிக்கிடையில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் சரியான புரிதலுடன் பேசுவதன் மூலம் இந்த சிக்கல்களை தவிர்க்க முடியும்.
பிள்ளைகளின் படிப்பில் சிறு சிக்கல்கள் இருக்கலாம். அதற்காக அவர்களை ஊக்குவிக்கவும் மேற்பார்வை செய்யவும். அவர்கள் நலனில் நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். அக்டோபர் மாதம் மேஷ ராசிக்காரர்கள் கடின உழைப்பின் மூலம் அனுகிரகம் பெற முடியும். புதிய வாய்ப்புகள் மற்றும் வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு சிக்கல்கள் வந்தாலும் சனி பகவானின் பரிகாரங்களை செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. சனிக்கிழமைகளில் ஓம் சையச்சராய நம மந்திரத்தை ஜபம் செய்து சனி பகவானை வழிபடுங்கள். சனி பகவானின் அருளால் வாழ்க்கையில் அமைதியையும் வளர்ச்சியையும் காணலாம். அக்டோபர் மாதத்தில் வியாழக்கிழமைகளில் குரு பகவானின் வழிபாடு முக்கியமாகும். இந்த நாட்களில் தியானம் செய்யவும் நன்மைகள் பெறவும். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு சவால்கள் நிறைந்த காலமாக இருக்கும். ஆனால் கடின உழைப்பின் மூலம் வெற்றி மற்றும் வளம் பெறும் வாய்ப்புகள் மிகுந்தது. இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் அக்டோபர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.